அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் இருபதாம் தேதி நேரம் ஏழு மணி பதினாறு நிமிடங்கள் அடிப்படையில் கிஃப்ட் nifty பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் வர்த்தகம் மாறாங்க. அப்போ இது ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறத நம்மளுக்கு தென்படுகிறது. nifty பொறுத்தவரை நம்மளுக்கு அட்டவணை மற்றும் implied volatility ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நேற்றைய ஹை நேற்றைய லோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு இருபத்தி மூணு அறநூறு கால் இருபத்தி மூணு ஐநூறு புட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கு முந்தைய நாள் இருபத்தி மூணு ஐநூறு புட் இருபத்தி மூணு ஐநூறு கால் கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த இருபத்தி மூணு ஐநூறு கால் அல்லது புட்டை மட்டுமே இம்பேக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இங்கிருந்து நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அப்போ இருபத்தி மூணு ஐநூறை கால் ஆர் புட்டை ஜீரோ ஆர் ஹீரோ இம்பேக்ட் ஜோனில் இவங்க கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத இங்கே தெள்ள தெளிவாக நம்மளுக்கு பார்க்க முடிகிறது. அப்போ இருபத்தி மூணு ஐநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை மட்டும்தான் சந்தை வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்க போகிறாங்க. அப்போ இருபத்தி மூணு ஐநூறு புட் நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா க்ளோசிங் அப்படின்னா இருபத்தி மூணு நானூற்றி இருபத்தி எட்டு, இருபத்தி மூணு ஐநூறு கால் எழுபத்தி ஏழு ரூபாய்னா இருபத்தி மூணு ஐநூற்றி எழுபத்தி ஏழு. அப்போ மார்க்கெட் வந்துட்டு சமபலத்தில் தான் இந்த இடத்துல இம்பேக்ட் பண்ணுறாங்க. அப்போ இதோட அடிப்படையில் நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத முக்கியம். இருபத்தி மூணு ஐநூறு கால் புட் நடக்கிறதுனால implied volatility இன்று ஏதாச்சும் குறைந்து நம்மளுக்கு இதே மாதிரி ஸ்ட்ரேடல் அமைப்பு வந்ததுன்னா இருபத்தி மூணு ஐநூறு கால் புட்டு மட்டும்தான் ஒரு இம்பேக்ட் ஜோனுக்குள்ளேயும் ஒரு ரேடாருக்குள்ளேயும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை நம்ம ஏதாச்சும் பார்த்து அதில் ஏதேனும் விடயம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். implied volatility call side பன்னெண்டும் புட் சைடு வந்து பதினாறு இருக்காங்க. இருபத்தி மூணு ஐநூறு கால் அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா. இருபத்தி மூணு ஐநூறு காலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹை இரநூத்தி பதினேழு ரூபா, பத்தொன்பதாம் தேதி இது. அதற்கு முந்து முந்தையது நூற்றி அறுபது, நூற்றி பதினஞ்சு, நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தி ஏழு, இரநூறு சம்திங் அப்படி இருக்காங்க. குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தி ஏழு ரூபாய் இங்கே தென்படுறாங்க. அதுக்கு முன்னாடி வேறு ஏதாச்சும் இருக்காங்களான்னு பார்க்கலாம். இல்லை, நாற்பத்தி ஏழு ரூபாய் தான் குறைந்தபட்ச லோவாக இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஏழு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் சைட் பார்த்தலாம்.
புட் ஆப்ஷன் சைடு பார்த்திங்கன்னா நேற்று வந்த லோ தான் குறைந்தபட்ச லோவாக இருந்திருக்காங்க. ஹைன்னு எடுத்துக்கிட்டால் தொண்ணூற்றி மூணு நூற்றி நாற்பத்தாறு, அதை விட்டாலே நம்மளுக்கு இரநூறு சம்திங் இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படும். காலோட லோ வந்து இரு மன்னிக்கும் புட்டோட லோ இருபத்தி எட்டு, காலோட லோ வந்து நாற்பத்தி ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்போ இதை முக்கியத்துவம் கொடுத்து இந்த இடத்துல நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி பேங்க் nifty பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தாறு கான்ட்ராக்ட் வந்து நம்மளுக்கு ஐம்பத்தி ஓராயிரம் கால் ஐம்பத்தி ஓராயிரம் புட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கால் ஐம்பத்தொன்று ஐநூறு கால். ஐம்பத்தி ஓராயிரம் கட்டுப்பாட்டு எல்லையை பார்க்கக்கூடியது. கால் வந்து ஆயிரத்தி நூறுரூவா, அப்போ ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு. ஐம்பத்தோராயிரம் புட்டோட ஹை எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய். அப்போது ஐம்பதனாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. அப்போ இந்த தான் கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்க போகிறாங்க. க்ளோசிங் பார்த்துட்டா நம்மளுக்கு ஐம்பத்தி ஓராயிரம் கால் ஐம்பத்தொன்று அறநூற்றி முப்பத்தேழு, ஐம்பத்தி ஓராயிரம் புட் இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய். அப்போ ஐம்பதனாயிரத்தி எழுநூற்றி பதினாறு அப்படிங்கிற ஜோன் நம்மளுக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதோட கட்டுப்பாட்டை ஐம்பத்தோராயிரம் கால் ஐம்பத்தோராயிரம் புட் இந்த கட்டுப்பாட்டு எல்லை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுக்கு ஐம்பத்தி ஒன்று அறநூறு இவங்களுடைய க்ளோசிங் இருக்கலாம். ஐம்பத்தி ஒன்று ஐநூறு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஐம்பத்தி ஒன்று ஐநூறு காலுடைய ஹை ஹை பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி மூணு. இவங்களோட ஹை ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு. அப்போ ஐம்பதனாயிரத்தி நானூறு ஜோன் இவங்க இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. க்ளோசிங் பார்த்தா இவங்களோட காலுது முந்நூற்றறுபது ரூபா, அப்போ ஐம்பத்தி ஒன்று எட்நூற்றி அறுபது, புட்டோடது ஐநூறுரூபா, அப்போது ஐம்பத்தி ஓராயிரம். அப்போ ஐம்பத்தி ஓராயிரம் டு ஐம்பத்தொன்று எட்நூற்றி அறுபதுங்கிறது ஒரு இம்பேக்ட் ஜோனாக பார்க்கப்படும். இதற்குள்ள உங்களுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. implied volatility அடுத்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு எப்படி இருக்குது அதையும் பார்த்து விடலாம். implied volatility பார்த்திங்கன்னா பதினாலு பதினஞ்சு ஒரு ரீசனபிள் ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு மொமெண்டம் கண்டிப்பாக இருக்கணும்.
அப்போ நேற்றைய பிரேக் அவுட்ஸ் நீங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். முதல் நேற்றைய ஹை லோ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். nifty பொறுத்தவரை நேற்றைய ஹை அப்படிங்கிறது இருபத்தி மூணு அறநூற்றி அறுபத்தி நாலு, லோங்கிறது இருபத்தி மூணு நானூற்றி பன்னெண்டு. இதற்கு உட்பட்டு இருக்கிற வரை நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறோமோ அதில் எண்பது சதவீதம் ஒர்க் ஆகாது. நேற்றைய ஹையுக்கும் லோவுக்கும் உட்பட்டு சந்தை இருக்கிற வரை நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி எல்லாம் க்ரியேட் பண்ணுறீங்களோ அது எண்பது சதவீதம் என்ன ஆகாது, நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா இந்த எஸ்டர்டே ஹைக்குள்ளே லோக்குள்ளே இருக்கிற வரை முக்கியமாக ப்ரீமியத்தை DECAY பண்ணுறதுக்கு இது ஒரு ஏதுவான டைம். அதனால் வந்துட்டு எண்பது சதவீதம் நம்ம பண்ணுற breakout strategy வந்துட்டு இதற்குள்ளே வந்துட்டு ஒர்க் ஆகாது. அது மாதிரி பேங்க் nifty பொறுத்தவரை எஸ்டர்டே ஹை ஐம்பத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு, லோ வந்து ஐம்பதனாயிரத்தி நானூறு. அப்போ இதற்கு இதற்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் பை டூ போட்டால் எழுநூற்றம்பது வரும். அப்போது ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளியாக பார்க்கப்படும். இது ஒரு ஆவரேஜ் பாயிண்ட், நேற்று சந்தையோட மூமெண்ட்டோட ஆவரேஜ் பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.